இப்போ வந்து பெரியார் வந்து எப்படி சொல்லிட்டார், அதாவது பெண்களை வந்து நீ வந்து எதுக்காக வந்து நீ வந்து இன்பத்துக்காக தானே, காம சுகத்துக்காக தானே நீ உடலுறவு வச்சுக்கிட்ட, அப்புறம் வந்து உனக்கு வேலை முடிஞ்சுன்னா விட்டுட்டு போயிட்டே இரு, எதுக்காக அந்த பொறுப்பெல்லாம் நீ ஏன் சுமந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக சொல்லி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அப்போது பெரியார் வந்து அப்படி ஏன் சொன்னார் அப்படின்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அவ்வளோ சித்திரவதை பெண்களுக்கு. ஆண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாலே, சாயந்தரம் வந்தாலே, வீட்டில் வந்தாலே அடிப்பாங்க. அந்த அளவுக்கு வீட்டுக்கு வீடு பெண்கள், அதாவது பொண்டாட்டி அடிக்கலைன்னா அவன் ஆம்பளையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஆண்மை என்பது பெண்களை அடக்கி வைக்கணும், அன்பால் அடக்கிறது கிடையாது, அது அதிகாரத்தால் அடக்கணும். ஒரு நிமிந்து பேசக்கூடாது, ஒரு கணவனை பார்த்து நிமிந்து பேசக்கூடாது, அப்படி தான் வந்து அடக்கி வச்சுருந்தாங்க. பேசக்கூடாது அந்த மாதிரி தான் வந்து வாங்க போங்கன்னு பேசணும், பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் அடக்குமுறை பெண்கள் மீது இந்த குடும்பம் என்கிற அமைப்பு மூலமாக நடந்து கொண்டிருந்தது. அப்போ தான் வந்து இந்த அதாவது பெண்களிடம் அன்பு செலுத்துகிற ஒரு நடைமுறையே கிடையாது. பெண்களுடைய விருப்பத்துக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. 10 வயசு 12 வயசு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. 2ஆம் தாரம் 3ஆம் தாரம் இப்படி பெண்கள் மீதான ஒரு வன்முறை இருக்குல்ல, மோசமாக இருந்த காலகட்டத்தில் பெரியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து இந்த குடும்பங்கிற அமைப்பு தான் பெண்கள் வந்து சுயமரியாதை இழந்து அவமானப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால் இந்த குடும்பங்கிற அமைப்பே தப்பு. அதனால் ஆண்களுக்கு என்ன அறிவுரை சொல்கிறாருன்னா, உனக்கு வந்து இப்போ மற்றவங்களுடைய சுயமரியாதை பற்றி கவலையே இல்லை, உனக்கு பெண்களுடைய சுயமரியாதை பற்றி உனக்கு ஒன்றுமே கவலை இல்லை, உனக்கு அன்பே இல்லை, பாசமே இல்லை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கு வந்து நீ வந்து உடலுறவு சுகத்துக்காக தான் பெண்கிட்ட வர, மற்றபடி உனக்கு அன்பு பாசம் அப்படின்னு எதுவுமே இல்லை. அதனால நீ என்ன பண்ண, உடலுறவு வச்சுக்கிட்டு போயிடு. அதாவது பெரியார் என்னன்னா குடும்ப அமைப்பை ஏற்றுக்கலை. அந்த கால மக்களுடைய வாழ்க்கை முறையை அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு ஒரு தீர்வை சொல்கிறார். கண்டிப்பாக ஒரு தீர்வு துணிச்சலாக தானே இருக்கும். அந்த காலத்தில் கண்டிப்பாக குடும்ப அமைப்பு சரியில்லை, பெண்களுடைய சுயமரியாதைக்கு அது பாதுகாப்பு இல்லை, அவமானப்படுத்துவதாக இருக்குது, பெண்களை அடிமைப்படுத்துவதாக இருக்கிறது, பெண்களுக்கு அது அச்சுறுத்தலாக இருக்கிறது, பெண்களுடைய உரிமைகளுக்கு மதிப்பே இல்லை, பெண்களை படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த குடும்பங்கிற அமைப்பு தானே சொல்லுது. குடும்பங்கிற அமைப்புக்குள்ளே இருந்துக்கிட்டு தானே ஆண்கள் வந்து பெண்களுக்கு வந்து நீங்கள் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய உரிமைகளை தடுக்கிற அந்த இது எங்கே நடக்குது? அந்த குடும்பத்துக்குள்ளே தான் இருக்குது. அதனால் குடும்பங்கிற அமைப்பு தேவையில்லை அப்படின்னு பெரியார் நம்புகிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து போயிட்டு நீ உனக்கு சுகந்தானப்பா வேணும், பெண்களுக்கு வந்து குழந்தையும் வேணும் சுகமும் வேணும், அப்போ பெண்களுக்கு அது தேவை. அதனால உனக்கு என்ன சுகந்தானே வேணும், நீ தூர போயிடு. பெண்கள் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் நீங்கள் உழைச்சி உங்கள் வயிற்றை பார்த்துக்கோங்க.
ஆண்களை நம்பி இருக்காதீங்க, ஆண்களை எப்பவுமே பக்கத்தில் வைக்காதீங்க. அவன் வந்தியா வேலை முடிஞ்சுதா நீ போயிட்டே இரு. அவன் பக்கத்தில் இருந்தான்னா உன்னை அடிமைப்படுத்திக்கிட்டே இருப்பான். வீட்டில் உள்ள எல்லா வேலையிலும் செய்ய வைப்பான், வெளியிலையும் வேலை பார்க்க வைப்பான், படிக்கக்கூடாதுமா, தொழிலுக்கெலாம் போகக்கூடாதுன்னுவான். அப்புறம் நிறைய அடிமை தினம் தினம் அடித்து சித்திரவதை பண்ணிகிட்டு இருப்பான். அந்த காலத்தில் வந்து கொலை கூட நடக்கும். இன்றைக்கி கூட இப்போ கூட அங்கங்கே 1-2 கொலைகள் நடக்கும். பெண்கள் மீதான வன்முறையில் ஆண்கள் வந்து பெண்களை கொலை பண்ணுற சம்பவங்கள் வந்து இன்றைக்கி கூட நடக்கும். அரிதாக வந்து பெண்கள் கூட ஆண்களை கொலை பண்ணுவாங்க. அப்போ அந்த காலத்தில் இன்னும் அதிகமாக நடந்தது. நான்லாம் இதெல்லாம் கண் கூட பார்த்துருக்கேன். சின்ன வயசில் இந்த ஒரு குடும்பம், ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிற சண்டைகள் இருக்குல்ல, அதை நான் கண்கூட பார்த்துருக்கேன். பெண்கள் அடிபடுறது, அடிக்கப்படுறது, ஆண்களுக்கு பெண்களுக்கு நடந்த சண்டைகள், இதெல்லாம் வந்து நான் கண்கூட பார்த்துருக்கேன். எங்கள் வீட்லேயும் கூட நடந்திருக்கும். அப்போ அதையெல்லாம் அப்போ பெரியாருடைய காலத்தில் அவர் உயிரோடு இருக்கும்போது எனக்கு விவரம் இல்லை. அப்போ அவருடைய காலத்தில் ரொம்ப மோசமாக இருந்தது. பெண்களை அடித்து சித்திரவதை பண்ணாங்க, கொடுமைப்படுத்தினாங்க, அடிமைப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க. பெண்களுடைய வாழ்க்கையே சீங்கிற. ஆனால் இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்காங்களா. அப்போ வந்து நான் அப்போ தான் பெரியார் என்ன சொல்கிறாரு, இந்த குடும்ப அமைப்பே வந்து பெண்களுக்கு ஏற்றதல்ல, அதனால் வந்து குடும்ப அமைப்பு வந்து தேவையில்லை, ஆண்களாக நீ உடல் உழைச்சிக்கிட்டு போயிடு, அவள் பக்கத்தில் இருக்காத, பக்கத்தில் இருந்தால் நீ அடிமைப்படுத்துவ, அவளை அவமானப்படுத்துவ, உனக்கு தேவை இன்பம் தானே, நீ இன்பம் வச்சுட்டு போயிட்டே இரு. பெண்களுக்கு இன்பமும் தேவை, குழந்தையும் தேவை. அதனால் பெண்கள் உனக்கு என்ன தேவை, இன்பம் தேவை, குழந்தை தேவை, வந்துரு. ஆணும் பெண்ணும் சேர்ந்துருக்காத, சேர்ந்துருந்தாலே அங்கே அடிமைத்தனம் தான் ஏற்படும், அங்கே பெண்களுக்கு அவமானம் தான் ஏற்படும், பெண்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும், பெண்களால் சுதந்திரமாக வாழ முடியாது. அதனால் நீ உடல் உழைச்சிக்கிட்டியா, நீ பொறுப்பை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தோட தலைவனுங்கிற பேரில் பொய் சொல்லிக்கிட்டு நீ என்ன பண்ணுற, உனக்கு அன்பும் இல்லை, பாசமும் இல்லை, பெண்களுடைய மரியாதை பற்றி எந்தவித கவலையும் இல்லை, அவங்கள அடிமைப்படுத்துகிற, சித்திரவதை பண்ணுற, அதனால் இதை நான் நம்ப மாட்டேன். உனக்கு அன்பு இருக்கிறதா சொல்கிறல்ல, பாசம் இருக்கிறதா சொல்கிறல்ல, அது சுத்த பொய், உனக்கு கொஞ்சம் கூட பெண்களுடைய அக்கறை இல்லை. இப்போ பெண்கள் வந்து புள்ள பத்திருந்தாங்களா, ஒரு புள்ள பத்த ஒரு வாரத்துலேயே அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இவ உடனே உடல் உரிச்சுப்பான், அவளுக்கு அப்போ தான் குழந்தை பிறந்திருக்கும், அவளுடைய பிறப்புறுப்புலாம் புண்ணாக இருக்கும். அப்போ தான் அந்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாதவர்களாக தான் அந்த காலத்தில் ஆண்கள் இருந்தாங்க. பாருங்க, உடன்கட்டையில் ஏற்றுறான் பாருங்க. கணவன் இருந்தால் நீ உன் கணவனுடைய உடன்கட்டையில் ஏறி உட்காந்துரு, கட்டி போட்டுருவாங்க, எந்திரிச்சு ஓடிடக்கூடாதுன்னு. அந்த அளவுக்கு பெண்களை சித்திரவதைப்படுத்தும் போது அப்போ இந்த குடும்ப அமைப்பு தான் இதுக்கு காரணம், இந்த ஆணோட அருகாமை தான் காரணம். ஆணோட அருகாமையிலிருந்து பெண்களை விடுவிக்க வேண்டும், அப்போ அதுதான் பெண் விடுதலைக்கு தீர்வளிக்கும் அப்படின்னு அந்த காலத்து வாழ்க்கை முறையை அடிப்படையாக கொண்டு பெரியார் ஒரு தீர்வை சொல்கிறார். இன்னைக்கு இப்படியெல்லாம் அன்பாக இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற காலத்தில் ஆண்கள் பெண்களும் அன்பாக இருக்காங்க. பெண்கள் வந்து ஆண்களை வந்து அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, அதெல்லாம் ஆண்கள் தாங்கிக்கிறாங்க, அதை விரும்புகிறாங்க ஆண்கள். இந்த காலத்தில் இப்படியெல்லாம் மாறும்னு அவருக்கு எப்படி தெரியும், பெரியாருக்கு எப்படி தெரியும்? அந்த கால மக்களுடைய வாழ்க்கை முறையை அடிப்படையாக கொண்டு அவர் ஒரு தீர்வை சொல்கிறார். இதுதான் தீர்வாக இருக்கும்னு நம்பிக்கிட்டு சொல்கிறார். பெண்கள் சுயமரியாதையோடு வாழணும், விடுதலை உணர்வோடு வாழணும், ஆண்களும் அடிக்கிறான்ல, அப்போ அவனும் குற்றவாளி ஆகிறான். அதன் மூலம் ஆண்களுக்கு ஒரு தீர்வு. இப்போ ஆண்கள் பக்கத்தில் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், பெண்களை அடிப்பான், அப்போ அவனும் ஒரு குற்றம் செய்கிறவனாக ஆகிறான். அப்போ ஆண்களையும் விடுவிக்கணும். ரெண்டு பேரும் நீங்கள் தனித்தனியாக இருங்க, நீ உனக்கு உடல் உறவு தானே தேவை, உடல் உறவு வச்சுக்கிட்டு நீ தனியாக போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்ப அமைப்பை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பான்மை. குடும்ப அமைப்பு என்பது பெண்களுக்கு அடிமைத்தனத்தை தான் ஏற்படும், அடிமைப்படுத்துவதற்கு தான் குடும்ப அமைப்பு தான் பெண்கள் அடிமையாக இருக்குது காரணம் அப்படின்னு அன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறை அடிப்படையாக கொண்டு அவர் ஒரு தீர்வை சொல்லுவார். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா குடும்பங்கிற அமைப்பை நான் ஏற்றுக்கல, திருமணங்கிற உறவை நான் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு தனியாக வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அமெரிக்காவில் பாருங்கள், ஏகப்பட்ட பெண்கள் வந்து தனி ஒரு கல்யாணம் பண்ணிக்காமல் குழந்தைய பெற்றுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பெண்கள் வந்து வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்காமல் குழந்தைய மட்டும் பெற்றுக்கிட்டு உடலோடு வச்சுக்கிட்டு அவங்க இருக்க தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி அதனால் அது சரின்னு சொல்லலை. அது குடும்பங்கிற அமைப்பு வந்து என்றைக்கு வந்து ஏற்புடையதாகுதோ அன்னைக்கு கண்டிப்பாக ஏற்புடையதாகும். அன்பு, பாசம், பெண்களுக்கான மரியாதை அது இந்த இயந்திர அறிவுகளில் வந்து முழுமையடையாது. அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போகணும். கண்டிப்பாக குடும்பங்கிற அமைப்பு கண்டிப்பாக அது ஏற்புடையது. அது ஆனால் அன்னைக்கு இருக்கிற காலத்தில் பெரியார் அந்த அன்னைக்கு இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை முறை அடிப்படையாக கொண்டு தான் ஒரு கருத்தை சொல்கிறார், ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இப்போ அந்த காலத்தில் போரிடணும், சண்டை போடணும், சண்டை போடுறது தான் அன்னைக்கு நீதி. எல்லாரும் போருன்னு எல்லா நாடுகள்லேருந்தும் ஒரு போர் அபாயம் இருக்கும்போது சமாதானத்தை போதிக்கிறது எப்படி? ஒன்றை ஒருத்தன் கொல்ல, நீ சமாதானத்தை போதிச்சாலும் ஒன்றை ஒருத்தன் கொல்ல வரான் அப்படிங்கும்போது நீ வந்து சமாதானத்தை போதிக்கிறதுல அர்த்தம் இல்லைல்ல. அப்போ அன்னைக்கு சண்டை போடுறது தான் நியாயம். இன்றைக்கி சமாதானம், இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை முறையில் நீ சண்டை போடக்கூடாது. அதுபோல் தான் பெண்களுக்கான தீர்வு அன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறையை அடிப்படையாக கொண்டு அன்னைக்கு பெரியார் ஒரு கருத்தை சொன்னார். அதை வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு வாழ்க்கை முறையோட பொருத்தி பார்த்து அதை விமர்சிப்பது வந்து அதில் தான் உள்நோக்கம் இருக்குது. அவங்க வந்து பெரியாரை பற்றின ஒரு தவறான ஒரு புரிதலை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து ஒரு திராவிடர் என்கிற கருத்தை முன்மொழிகிறார். அவர் எதுக்காக அப்படி சொல்கிறாருன்னா, பிராமணர்களை எதிர்க்கணும். அப்போ இந்தியா முழுவதும் பிராமணர்கள் இருக்காங்க, பிராமணர்களுக்கு எதிரான ஒரு ஒரு கருத்தை முன்வைக்கணும் அப்படின்னா அப்போ இந்தியா முழுவதும் திராவிடர்கள் என்கிற பெயரில் பிராமணர்களை எதிர்ப்பதற்கு ஒரு கூட்டத்தை அவர் இந்தியா முழுவதும் எதிர்க்க வேண்டும். வெறுமனே தமிழ்நாட்டில் மட்டும் எதிர்த்தா போதாது, இந்தியா முழுவதும் எதிர்க்கணுங்கிறதுக்காக. அப்போ பிராமணர்கள் இந்தியா முழுவதும் இருக்காங்க. அதுபோல் அவர்களுக்கு எதிரானவர்களை திராவிடர்கள் என்கிற பெயரில் இந்தியா முழுவதும் ஒரு எதிரணியில் நிறுத்த வேண்டும் என்கிற கருத்தில் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து அது இப்போ தான் தெரியுது, திராவிடர் என்பது வந்து தவறானது. தமிழர் என்கிற எல்லாரும் அவங்கவுங்க மொழி அடிப்படையில் நம்ம பிரிக்கும்போது தமிழர் என்கிற கருத்து தான் சரியானது. அது இன்னைக்கானது. ஆனால் அன்னைக்கு அவர் அப்படி சொன்னார் அப்படின்னா, அன்னைக்கு அதை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறை அடிப்படையாக கொண்ட ஒரு சிந்தனை அது. அதனால் வந்து அதுவே அவர் காலகாலத்துக்கும் ஒரு தீர்வாக வந்து நம்ம அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுக்காக வந்து அவரை வந்து அந்த மட்டமாக விமர்சிக்கிறது அப்படின்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா ஒரு மாபெரும் தலைவர் அவர், ஒரு பெரியார் எவ்வளோ பெரிய ஒரு தியாகம் நிறைந்த ஒரு போராட்டம், உடலில் வந்து நோயை வச்சுக்கிட்டு மக்களுக்காக போராடிய மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த நினப்பு இருக்குல்ல, அந்த நினப்புக்கு நம்ம விசுவாசமாக இருக்கணும். அவரெல்லாம் ஏற்று பேச விட்டுட்டு நம்ம வந்து வேடிக்கை போகக்கூடாது. அந்த மாதிரி ஏற்று பேசக்கூடாதுன்னு கூட சட்டம் போடலாம். அவரை பற்றி யாரும் விமர்சிக்கக்கூடாது. அவரோட கருத்து நாகரிகமாக விமர்சிப்பதற்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்கணுமே தவிர தப்பாக யாரும் விமர்சிக்கக்கூடாது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது. அதே நேரத்தில் அவருடைய கருத்தை வந்து நாகரிகமாக விமர்சிக்க, இப்போ நான் சொல்கிறேன்ல, அந்த காலத்தோட அடிப்படையாக கொண்டு அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னு எனக்கும் தான் விமர்சனம் இருக்குது. அதுக்காக அவருடைய மரியாதையை நான் குறைக்க முடியுமா? உங்கள் அப்பா அம்மா மேலே உனக்கும் தான் விமர்சனம் இருக்கும். அதுக்காக உங்கள் அப்பா அம்மா மேலே வந்து நீ வந்து அப்பா அம்மா வந்து நீ வந்து கேவலமாக விமர்சிக்க முடியுமா? அதுபோல் தான் இப்போ தந்தை பெரியார்னு ஏன் சொல்கிறோம்? அவர் தந்தை போல தான் நடந்திருக்கிறார். ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் வந்து இந்த மக்களை பார்ப்பது போல், பிள்ளைகளை பார்ப்பது போல் அந்த மக்களை பார்த்திருக்கிறார். மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்காரு. அதனால தான் அவர் தந்தை பெரியார்னு நம்ம சொல்கிறோம். அதனால் மோசமாக விமர்சிப்பதுக்கு, விமர்சனம் பண்ணுறதுக்கு அவருடைய கருத்தை விமர்சிங்க, தப்பே கிடையாது. அது வந்து அன்றைய காலகட்டத்தில் அவர் சொன்ன கருத்து இன்றைக்கி கண்டிப்பாக முரண்படும் தான். ஆனால் அவருடைய நோக்கம் அன்னைய காலத்துக்கு அது சரி, அவர் சொன்ன கருத்து அன்னைய காலத்துக்கு சரி, அது இன்னைய காலத்துக்கு அது தப்பாக இருக்கலாம். அதுக்காக மோசமாக விமர்சிக்கக்கூடாது. அப்போ அன்னைய காலத்துக்கு அது சரி தானே. அது தப்பாகவே இருந்தாலும் ஒருத்தர் வந்து கீழ்த்தரமாக விமர்சிக்கக்கூடாது, அதுவும் பெரியாரை வந்து விமர்சிக்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து அப்படி அவர் வந்து தெலுங்கர் அப்படி இப்படின்னு தமிழ் தான், தமிழ் நல்லா பேசினாலே போதும், எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், தமிழ்நாட்டில் தானே வாழ்கிறாரு. அப்போ அதனால் வந்து அவரை நம்ம தமிழர்னு தான் ஏற்றுக்கணும். அந்த வகையில் அவர் நமக்கு ஒரு பெருமையான ஒரு தலைவர். அந்த பெருமை இங்கே என்ன நிறைய பெரியாராக இருக்காங்க, இல்லை நிறைய காமராஜர், ஒரே ஒரு காமராஜர், ஒரே ஒரு பெரியார், இந்த மாதிரி தான் 1-2 பேர் தான் இருக்காங்க. அப்போ அவங்களையும் நம்மளே வந்து இழிவுபடுத்த, நம்முடைய பெருமையின் அடையாளமாக அவர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவரே நம்ம இழிவுபடுத்தினா அப்போ வந்து நம்ம இன்னும் சிறுமையில் தான் நம்மளை, அப்போ நமக்கான பெருமைகள் என்ன அப்படிங்கிறது போயிடும். அதனால் நம்மளே நம்ம அசிங்கப்படுத்திக்கிறதுனால அதுபோல் யாரும் அசிங்கப்படுத்துறது, அசிங்கமாக யாராவது பெரியாரை விமர்சிச்சா அதை நம்ம வந்து குற்றமாக கருதணும். குற்றமாக கருதி அவர்களுக்கு உரிய தண்டனைகள் நம்ம கொடுக்கணும்.